2025 group 4 எக்ஸாமில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. ஒரு பொருட்பன்மொழியில் மீமிசை ஞாயிறு என்னும் சொற்கள் உணர்த்தக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை 10ஆம் வகுப்பு தமிழில் 4வது பாடத்தில் உள்ள இலக்கணத்தில் வினா விடை வகைகள் ஒரு பொருட்பன்மொழி அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. இந்த ஒரு பொருட்பன்மொழி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரே பொருளை தரக்கூடிய பல சொற்கள் தொடர்ந்து வர்றதான் என்ன சொல்கிறோம், ஒரு பொருட்பன்மொழி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு 2 எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. ஒன்று நடுமையம், இன்னொன்று மீ மிசை ஞாயிறு அப்படிங்கிறது. இதில் நடுப்பகுதி அப்படிங்கிறத குறிக்கக்கூடிய ஒரே சொற்கள் தான். நடு அப்படின்னாலும் நடுசு தான் குறிக்கும், மையம்னாலும் நடுவில் இருக்கிறது தான் குறிக்கும். ரெண்டுமே ஒரே பொருள் தான். அதே மாதிரி மீ மிசை ஞாயிறு அப்படிங்கிறது, இந்த மீங்கிறது ரொம்ப உயர்வாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம், மிசை அப்படிங்கிறதும் மேல் பகுதியை குறிக்கக்கூடியது தான். ரெண்டுமே உயர்வு மேல் பகுதி அப்படிங்கிற பொருளை தரக்கூடிய சொற்களாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஞாயிறு அப்படின்னா சூரியன். ஸோ மிக உயரத்தில் இருக்கக்கூடிய மேல் பகுதியில் இருக்கக்கூடிய சூரியன் அப்படிங்கிறது தான் இதோட பொருள். அப்போது மேல் பகுதி அப்படிங்கிற பொருளை தருகிறது. அதுதான் இங்கே கேள்வியாக கேட்டிருக்காங்க. அப்போ விடை ஆப்ஷன் டி, மேல் பகுதி. சிலபஸில் ரெண்டாவது பகுதி சொல்லகராதி, அதில் ஒரு பொருள் பன்மொழி அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க.